Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். அதுவும் பூர்ண கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கிற அரிசி மாவு வச்சுட்டு கொழுக்கட்டை பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் வீட்டில் இருக்க அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க அரிசி மாவு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கடாயில் போட்டுட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இதே வந்துட்டு நம்ம கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவாக இருந்தால் இந்த மாதிரி வறுக்க தேவையில்லை, நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயை வச்சுக்கலாம். கடாயை வந்து சூடானதும் இதில் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் தேங்காய், ஒரு கப் வெல்லம் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். இதுவே நம்ம வெல்லம் ஆட் பண்ணுற மாதிரின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீக்கிரமாக மெல்ட் ஆகி வந்துடும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய் பூரணம் செய்கிறேன். இதுக்கு பதிலாக எள்ளு பூரணம், வேர்க்கடலை பூரணம் கூட நம்ம செஞ்சுக்கலாம். நமக்கு என்ன விருப்பமோ நம்ம அதை செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டும் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பூர்ணம் வந்துட்டு ஆறணும், ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும், ஃபுல்லாக ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி நம்ம நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து செய்யும் போது கொழுக்கட்டை வந்து நல்லா மேல் மாவு நல்லா காஞ்சி போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க மாவு ஆட் பண்ணிக்கலாம். மாவு ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் இல்லைனா சிம்மில் வச்சுருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். நான் வந்துட்டு இந்த மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சில மாவு பார்த்திங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். எனக்கு இந்த தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கனால நான் விட்டுட்டேன். இதே வந்துட்டு ஒரு சில மாவு தண்ணி அதிகமாக இழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணி பிசையும் போது சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
பாருங்கள், எனக்கு இந்த மாவே கரெக்டாக இருக்குது. தண்ணியோட அளவு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நான் வச்சிட போகிறேன். ஒரு நிமிஷத்துக்கு, அதாவது ஒரு கை பொறுக்கிற சூடுக்கு வரணும். அப்படி இருக்கட்டும். பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு வந்துட்டு சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நம்ம மாவு பார்க்கும்போது தண்ணி வந்துட்டு பத்தாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு பிசைய பிசைய மாவு கரெக்டாக வந்துடும். நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு மாவு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. நல்லா அழுத்தம் கொடுத்து இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன் நான். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது இருக்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா மேலே வந்துட்டு உணர்ந்த மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு வாழை இலை எடுத்துக்கலாங்க. இதில் எண்ணெய் லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நமக்கு சின்ன சைஸாக கொழுக்கட்டை வேணும்னா சின்னதாக மாவு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு வாழை இலையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஒரு கவர் வச்சுக்கலாங்க. பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்ணம் இல்லைன்னா தட்டு வச்சுட்டு நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கலாம். நல்லா ஒரே மாதிரி ஈவனாக நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் ஒரு சைடில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு சைட்லேருந்து வாழை இலையை இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக சைடில் இந்த மாதிரி விரலில் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா எடுத்துடலாம் நம்ம, இல்லை வேண்டான்னா அப்படியே கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கிண்ணத்தை வச்சு ஓரமாக இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க மாவில் நான் அப்படியே எடுத்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். திரும்பவும் நான் வந்துட்டு கையில் லைட்டாக தட்டிட்டு அப்படியே பூர்ணம் வந்து வச்சுட்டு திரும்ப அப்படியே மடக்கிக்க போகிறேன். அதுவும் ஈஸியாக இருக்கும். மாவு வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கனால நம்ம கையிலே தட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம பண்ணிக்க போகிறோம். இப்போது கையில் இந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக அந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு உள்ளே பூர்ணம் வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். திரும்பவும் இதே மாதிரி இன்னொன்று இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு உள்ளே பூர்ணம் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அச்சு எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே நம்ம ஈஸியாக பண்ணிட்டோம். இதே மாதிரி சைடில் இந்த மாதிரி டிசைன் வேணும்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி அச்சு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அச்சில் மாவு ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நடுவில் பூர்ணம் வச்சு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். நமக்கு என்ன விருப்பமோ நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம எல்லா மாவுமே வந்துட்டு கொழுக்கட்டை பண்ணிட்டோங்க. இப்போது ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு மேலே வாழை இலையை வச்சுட்டு நான் அவிச்சு எடுத்துக்க போகிறேன்.
வேகட்டும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்தில் சீக்கிரமாக வெந்துருங்க. ஹை ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். மூடி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எந்த ஒரு அச்சுமே தேவையில்லை. நல்லா விதவிதமாக நம்ம கொழுக்கட்டை பண்ணிட்டோம். நல்லா வாயில் வச்சோடனே நல்லா கரைஞ்சி போயிருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த அளவுகளோட செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.